திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பிள்ளை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் ஒளி திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நிறுவொளி தழைகமாதும் மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி திரு சாகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யகந்த சந்தானத்தை வணங்கி திருஞான சம்பந்தர் திருவடியை வணங்கி முதல் திருமுறை 38வது பதிகம் திருமயிலாடுதுறை. திருமயிலாடுதுறை அம்மையப்பரை வணங்கி பதிகத்தை தொடங்குவோம். மந்திர எண் 8, பொருள் எழுதுங்க. இறைவன் பிரம்மகபாலத்தில் யாசகம் பெறுபவர், இல்லங்களில் சென்று யாசகம் பெறுபவர். 8வது மந்திரத்தில் ராவணன் வரணுமில்ல, அதை சொல்றார். என்ன எழுதுனீங்க?
இறைவன் பிரம்ம கபாலத்தில்.
கைலை மலையால் ராவணன் நெறியுமாறு தண்டித்தவன், தண்டித்த நன்மையாளன். அந்த இறைவனை அடியவர்கள் வணங்கி நன்மைகளை பெறும் தலம் திருமயிலாடுதுறை. சிறங்கையினிலேந்தி இறந்த பரங்கொள் பரமேட்டி, பரமேட்டினா மேலானவன் அர்த்தம். வரையால், வரைனா மலை, அரங்கவ் அரக்கன் வலிசற்ற பரங்கொள் மயிலாடுதுறையே. அரங்க என்றால் நசுங்கன்னு அர்த்தம். அரங்க என்ற சொல்லுக்கு நசுங்க என்று பொருள். பரமேட்டி மேன்மை உடையவன்.
இறைவன் கபாலத்தில் யாசகம் பெறுதல் உயிர்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்றதை பெறுதலாகும். தேவையற்றை பெறுதலாகும். அதாவது பாசத்தை பெற்றுக்கொள்ளுதல் என்று பொருள் கொள்ளலாம். எனவே அதுவே ஒரு வகையில் என்ன நீக்கம்தான்?
ம். உண்மதான்.
அதுவே பாச நீக்கம்தான். என்ன நீக்கம்? பாச நீக்கம்தான். உயிர்களுக்கு தேவையற்றது எதுவாக இருந்தாலும் அது பாசத்திலிருந்து தான் வரும். இல்லங்கள் தோறும் சென்று வாங்குகிறார் இறைவன். ஆன்மாக்கள் உய்வதற்கு இறைவன் இறங்கிதானே வர வேண்டி இருக்குது. எந்த ஒரு ஆன்மாவாவது நேராக போய் என்னை காப்பாத்துங்கன்னு போகுமா? போகாது. எந்த ஒரு உயிரும் இறைவன்கிட்ட போய் நமக்கு இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படின்னு வருதுல்ல திருவாசகத்தில், அதுக்காக சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. உயிர் தனக்கு தேவையற்றதை அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்காது. தேவையற்றதை விட்டு கொடுக்காது. நம்ம வாழ்க்கையை நினச்சி பாருங்க, இது நமக்கு தேவையற்றதுன்னு தெரியும், ஆனால் என்ன செய்ய மாட்டோம்?
விட மாட்டோம்.
விட்டு கொடுக்க மாட்டோம். போகின்னு ஒரு பண்டிகை இல்லைன்னா எவன் வீட்டை சுத்தம் பண்ணுவான்?
ம்.
5 வருஷம் ஆனால் குப்பையில் உட்காந்து என்னைக்கானும் தீ பிடிச்சி அவனும் சேர்ந்து எரிய வேண்டியதுதான். போகின்னு ஒரு பண்டிகை இல்லைன்னா கற்பனை பண்ணி பாருங்க.
சுத்தம் பண்ண.
அந்த ஒரு வருஷம் அந்த பொருள் தேவையற்றதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்கல்ல, நினச்சி பாருங்க. அது ஆகும் பயன்படும்னு சொல்லி தானே என்ன செய்கிறோம்?
ஓகே.
டெய்லி ஏன் வீச முடியல நம்மளால்? அப்போ நமக்கு ஒரு ஆகாத கேரக்டர் இருக்குது. என்ன கேரக்டரு? தேவையற்றதை விடுகின்ற பழக்கம் எதற்கு இல்லை?
உயிருக்கு இல்லை.
உயிர்களுக்கு இல்லை. அதை கொளுத்துறதுக்கு தான் ஒரு நாள் அந்த பண்டிகையாக வச்ச மாதிரி இறைவனாக என்ன செய்கிறார்? அந்த இவைகளெல்லாம் என்ன செய்கிறார்? வாங்குறார். கைலை மலையால் ராவணனை தண்டித்தவன். இது 8வது மந்திரங்கள் தோறும் வரக்கூடிய செய்தி. தண்டித்த நன்மையாளன்கிறார். அரங்கவ் அரக்கன் வலிசற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே. வரங்கொள் என்றால் நன்மைகளை பெறுதல்னு அர்த்தம். நன்மைகளை பெறுதல். வரங்கொள் மயிலாடுதுறையேங்கிறது ராவணனுக்கும் பொருந்தும், அடியாருக்கும் பொருந்தும்.
ம்.
அவனும் தண்டனை வாங்கி விட்டு வரங்கள் வாங்குறான்.
ம்.
ராவணனுக்கு வரங்கள் கொடுக்கிறாரு. அவருக்கு சந்திரகாசம் என்ற வாளை கொடுக்கிறாரு. முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெலப்பராய் என கொடுத்த வரவும் ஏறி திக்கோடும் திசையனைத்தும் செருக்கடைந்த என்று ஒரு பாட்டு கம்பராமாயணத்தில் இருக்குது.
புயவலியும் செற்று புக்கோடி புகுந்தது ராகவந்தன் புனிதவாளி. கம்பராமாயணத்தில் கடைசி பகுதியில் இருக்கு. எவ்வளவு ஆயுள் கொடுத்தாராம் சிவபெருமான்? 3 கோடி வருஷம் ஆயுள் கொடுத்தான.
முக்கோடி.
முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடியாராலும் வெல்லப்படாய். உன்னை யாரும் வெல்ல முடியாதுன்னு வரம் கொடுத்தாராம். அதையெல்லாம் இவனுடைய தீய பழக்கத்தினால கெடுத்துட்டான்னு கம்பர் எழுதுவார். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடியாராலும் வெல்லப்படாய் என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் திசையனைத்தும் செருக்கடந்த புயவலியும் தின்று மார்பில் புக்கு ஓடி புறம் போயிற்று ராகவந்தன் புனிதவாடி என்று கம்பர் எழுதுவார். ராமாயணத்தினுடைய கடைசி பகுதியில் இருக்கு. அதில் தான் சிவபெருமான் அவனுக்கு என்ன செஞ்சாருங்கிறது இருக்கு. எத்தனை ஆண்டு? 3 கோடி ஆயுள்.
ம்.
ஆனால் அந்த ஆயுள் முழுவதும் அவன் வாழலை.
ம்.
காரணம் அதர்மத்தை செய்ததுனால். தர்மத்தில் நின்று தான் சமயம் பண்ணணும். இன்னைக்கு சமயம் பண்ணுறவங்க பெரும்பாலரும் சமயம் பண்ணுறாங்க, என்ன கிடையாது, அறத்தை பின்பற்றுறது கிடையாது.
அந்த தர்மம் இல்லை, அறம் இல்லை.
அது தற்காலிகமாக நல்லா இருக்கும், நிரந்தரமாக ஜெயிக்க முடியாது.
ம்.
அது நீங்கள் எப்பவும் வாழ்க்கையை ஞாபகம் வச்சுடுங்க. எதை பின்பற்றி தான் நம்ம சமயம் பண்ணணும்? அறத்தை பின்பற்றி தான் சமயம் பண்ணணும். இன்னைக்கு ஸ்கூலுக்கு அதை வரம் 2 பேருக்கும் பொருந்தும். ராவணனுக்கு வரம் பேசி முடிச்சிட்டோம், வழிபாடு செய்கிறவங்களுக்கும் வரம் உண்டு.
ம். ம்.
சரியா? இந்த இடத்தில் சொல்லப்பட்ட வரம் உலகியல் வரம் கிடையாது. ஏன்னா இறைவன் கபாலத்தில் யாசகம் பெறுறான்னு சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு போய் காசு கேட்டாங்க, நிலம் கேட்டாங்க, வீடு கேட்டாங்கன்னு சொல்கிறது அவ்வளோ பொருத்தமாக நிசியாக இருக்குது.
ம்.
என்னதா இருக்காது.
ம்.
மந்திரம் 7ல் அந்தணர்கள் வர்றாங்க, மந்திரம் 6ல் தொண்டர்கள் வர்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் அங்கே போய் என்ன சொல்லிடக்கூடாது?
ம்.
உலகியல் வரம்னு
ம்.
ஆமாம், நீங்கள் பழம் தரும் பதிகங்கள்னு போட்டு மூட்டு வலி போகும், கால் வலி போகும், கை வலி போகும்னு எதையாவது சொல்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது.
சொல்லக்கூடாது.
இந்த இடத்துல வந்து வரங்கள்ங்கிறது என்ன வரம்?
அருள்.
மிகப்பெரிய வரம் என்னது?
அருள் ஞானம்.
அதாவது இறைவனை அடைகிறது தான் வரம்.
வீடு பேரு தான்.
ம்.
ஒரு நல்ல சிவனடியாருக்கு எது வரம்?
தெரியும் திருவள்ளுவர்.
இறைவனை அடைவது தான் வரம். இறைவனை அடைவது தான் நல்ல சிவனடியாருக்கு வரம். இப்போ காரைக்கால் அம்மையார் வரத்தை சொல்லுங்க, அப்போ உங்களுக்கு புரியும்.
ம்.
வரம் காரைக்கால் அம்மையாருடைய சப்ஜெக்டில் வரம் இருக்குல்ல, என்ன கேட்டாங்க?
இரவாத இன்ப
இரவாத இன்ப அன்பு வேண்டி.
ம்.
யார் கேட்பா இந்த மாதிரி? காரைக்கால் அம்மையாருடைய மெச்சூரில் தானே அந்த வரத்தை கேட்குறாங்க.
ம்.
அதே மாதிரி அடியார்கள் வரம் இப்படி தான் இருக்கணும். சிவனே வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் காரைக்கால் அம்மையார் பேசுகிற மாதிரி பேசுறது தான் நல்ல சிவனடியார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், அதான் உன்னை அடையணும்னு சொன்னேன்.
மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். அப்படி பறந்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. இன்னும் வேண்டும் அரவாணி ஆடும்போது உன் அடியன்கள் இருக்க என்றார்.
உன் அடி.
இதுதான் வரம். இந்த வரத்தை தான் நீங்கள் இங்கே வைக்கணும். இதில் வேற வரத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. புரியுதா? எலும்பு நல்லா செயல்படும், கால் நல்லா செயல்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க பலன் தரும் பதிகங்களில். பலன் தரும் பதிகங்கிற வார்த்தையே தேவாரம் படிக்க தூண்டுவதற்கான ஒரு முயற்சியே தவிர, அப்போ மற்ற பதிகங்களெல்லாம் பலன் தராதா அப்படி நம்ம பொருள் எடுக்கக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் 2 பேர் ஹை மார்க் எடுத்துட்டா 2 பேராக தான் பள்ளிக்கூடம். அப்போ மற்ற எல்லாரும் ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு போயிடலாமா? மற்றவன் இருந்ததுனால தான் இவன் மார்க் எடுத்தான். என்ன சொல்கிறீங்க? அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம். உலகை விழுங்கி தன்னை தன் வயிற்றுக்குள்ளே வைத்து கொண்ட திருமாலும் அழகிய நான்முகனும் அறியாத தூயவன் இறைவன். இப்போ நீங்கள் 8வது மந்திரத்துக்கு வேற வரம்னு பொருள் எடுத்திருந்தீங்கன்னா 9வது மந்திரமே உங்களை அடிச்சு விடும், சப்பு சப்புன்னு அப்பிரும். இந்த 9வது மந்திரம் பொருள் பாருங்க. அறியாத தூயவன், அந்த சிவனுடைய ஊர் திருமயிலாடுதுறை. அடியவர்கள் ஒன்று சேர்ந்து வழிபட்டு அறியாமையை நீக்கிக் கொள்ளும் தலம் இத்தலம். மாலை தீர் மயிலாடுதுறையை பாருங்க. மாலைன்னா அறியாமை, மயக்கம். மயக்கம் அறியாமையில வரும். அறியாமையை தீர்த்து கொள்ளும் தலம் இத்தலம். உலகை தன் வயிற்றில் விழுங்கிய திருமால், அழகிய நான்முகன் அறியாத தூயவன் சிவபெருமான், அவனுடைய ஊர் திருமயிலாடுதுறை. அடியவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து திருக்கூட்டம். அடியவர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்கங்க, திருக்கூட்டம். திருமயிலாடுதுறை அதுதான் தலத்தில் இறைவன் லிங்கமாக இருக்கிறாரு. ஏற்கனவே இப்போ அந்த மாலை தீர்க்கிறாருன்னா இறைவனை யாரா நிற்கிறாரு? குருவா நிற்கிறார். ஒழுங்கு கூடி அறியாமை நீங்க பெறும் சிறப்புடைய திருமயிலாடுதுறையாகும். ஞாலத்தை நுகர்ந்தவன், அதற்கு பொருள் பூமியை வயிற்றில் அடக்கியவன்.
சீலம் எளிமை. வைணவர்கள் சௌலபியம் வாங்க. வைணவத்தில் இந்த வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சௌலபியம். மால் உரையில மயக்கம்னு கொடுத்துருக்காங்க. மயக்கத்துக்கு காரணம் என்னது?
அறியாமை.
அறியாமை. அறியாமைக்கு காரணம் ஆணவ மலம்.
ஆணவமலம்.
எந்த மலத்தை நீக்கிக் கொள்ளுகிறார்கள்?
ஆணவமலம்.
ஆணவ மலத்தை நீக்கிக்கிடுறாங்கன்னா மூன்று மலத்தையும் நீக்கிக்கிடுறாங்கன்னு அர்த்தம். அதற்கான முன்னோட்டத்தை தான் சாமி எத்தனாவது மந்திரத்தில் கொடுத்தாரு?
9
8வது மந்திரத்தில் இறைவன் என்ன பெறுவதாக கொடுத்தாரு?
எட்டாவது மந்திரம். யாசகம் பெறுவதாக.
யாசகம் பெறுவதாக கொடுத்தாரு. இங்கே போய் நீங்கள் வந்து தடைப்பட்ட கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர், வீடு கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பாயிரும். அதனால தான் வரங்கள்ங்கிறதுக்கு என்ன பொருள் எடுக்க சொன்னோம்?
இறைவனை அடைதல்.
அதுவே வரும். யாருடைய விண்ணப்பம் போல?
அடியார்.
காரைக்கால் அம்மையாருடைய விண்ணப்பம் போல.
காரைக்காலமையார் விண்ணப்பம் போல.
வருகை என்று அருள் புரியாயே, அதுவே ஒரு வரம்தான். மாணிக்கவாசகருடைய வாழாப்பத்து வருகை என்று அருள் புரிய, அதுதான் வரம். நான் உங்ககிட்ட ஒரு வரம் கேட்குறேன், என்னை வான்னு கூப்பிடுங்க, அது வரம். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேங்கிறதும் வரம்தான். அதை ஏன் இவர் அட்வான்ஸாக சொல்கிறாருன்னா, அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் பதில் சொல்லுவார்ல. ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறாரு. கைலை மலைக்கு போயிட்டு திரும்பிட்டு வந்ததுக்கு இப்போ தேவையில்லாமல் எதுக்கு நம்ம அவசரப்பட்டுக்கிட்டு முதல்ல சொல்லி வைப்போன்னு முதல்ல என்ன செய்கிறாரு சொல்கிறார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன், அதுவே ஒரு வரம்தான். அதனால பக்குவப்பட்டவனுடைய வரம்ங்கிறது என்னது?
இறைவனுடைய திருவடியை அடைவது, இறைவனை
திருமணம்
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். ஒரு சைவனுக்கு எது மட்டும்தான் ஆசை?
அருள்
அருளை பெறுவது.
அருள் மட்டும்தான் ஆசை. யானேதும் பிறப்பஞ்சே
இறப்பதற்கு
இறப்பதற்கே
இறப்பதனுக்கென்கடவே வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன்.
என்கிற அண்ணாள்
ஒரு காலத்தில் பள்ளிக்கூடத்தில் அந்த திருவாசக பாடம், தேனேயும் மலர்கொண்ட சிவனே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. எனக்கு ஒரே ஒரு கவலை தான், உன்னுடைய அருள் என்னைக்கு கிடைக்கும்னு தான் கவலைப்படுறேன். யார் சொல்கிறா? மாணிக்கவாசகர். அது இந்த மந்திரத்தில் அதைத்தான் பார்க்கிறோம். ஞாலத்தை நுகர்ந்தவன், என்னமோ டிஃபன் சாப்பிட்ட மாதிரி சொல்றார். நுகர்ந்தவன்கிறதுக்கு வயிற்றில் வைத்து கொண்டவன். தானும் கோலத்து அயனும். திருமாலோடு ஒப்பிட்டா பிரம்மதேவர் அழகா இருப்பார். என்னதான் இருந்தாலும் கலரா இருக்கிறார்ல யாரு? பிரம்மன் சிவப்பு, திருமால் கருப்பு.
பிரம்மன்.
எங்கள் ஏரியாலெல்லாம் எந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம பெண்ணு வீட்டுக்காரங்கன்னா மாப்பிள்ளை சிவப்பா கருப்பான்னு தான் முதல் கேள்வியாக கேட்பாங்க. மதுரைக்கு அந்த பக்கம். ஏன்னா கருப்பாக இருக்கிற பெண்ணு மாப்பிள்ளைகள் தான் அதிகமாக இருப்பாங்க. கருப்புன்னு சொல்ல மாட்டாங்க, கருப்பட்டி அப்படிம்பாங்க. அப்படின்னா இப்போ நான் பெண்ணு வீட்டுக்காரனா நான் போயிருந்தேன்னா மாப்பிள்ளை கருப்பட்டின்னா மாப்பிள்ளை கருப்புன்னு அர்த்தம்.
என் கல்யாணத்தோட லட்சுமி பார்த்தோன்னே கருப்பட்டி அப்படின்னாங்க. ஆமாம், அப்படி சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். வேறு ஏரியா எதையுமே கவனிக்க மாட்டாங்க. முதல்ல எதை தான் பார்ப்பாங்க? நிறம். ஏன்னா அந்த மண்ணுக்கு அது அபூர்வம். அந்த மண்ணுக்கு எது வராது, நிறம் கிடைக்காது.
செழிப்பு.
இப்போ நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து பூர்வீகம் கேரளாங்கிறதுனால எங்கள் பெல்ட் எல்லாமே கலராக இருப்பானுங்க, பயங்கர கலராக இருப்பானுங்க. எங்கள் அப்பா வந்து பூர்வீகம் இது கிடையில இதுங்கிறதுனால அந்த சுத்த கருப்பு இருக்கும். அதனால் அந்த என்னதான் ஒப்பிட்டாலும் திருமால் படைக்கும் காக்கும் கடவுள் தானே. பிரம்மதேவன் இல்லைன்னா படைக்கும் கடவுள்கிட்ட தானே அந்த வேலையை கொடுப்பாரா இறைவன்? திருமாலை காப்பாற்ற போட்டவர் படைக்கிறதுக்கு யாரை போட்டார்?
பிரம்மனே.
அழகாக இருக்கிறவன் தான் அழகாக படைப்பான், புரியுதா? அதனால யாரை போட்டார்?
பிரம்மனே.
பிரம்மதேவனை போட்டார். அழகாக இருக்கிறவனுக்கு தான் அழகுனா என்னதுன்னு தெரியும். ராமன் திருமால் அழகுல ஒன்றும் குறைஞ்சவர் கிடையாது. ராமருடைய அழகு வேற, ராமர் கருப்பு, ராமருடைய அழகு வேற, திருமால் அழகு வேற. அதில் இந்த இடத்துல பாருங்க, கோலத்து அயனும்னார். யார் அழகா இருக்கிறா?
பிரம்மம்.
பிரம்மன் அழகு.
அழகா இருக்கு. ஆனால் ஒரு தலையோட பார்த்தா தான் அழகா இருக்கும். நாலு தலையோட யாராவது ரோட்டில் நடந்து வந்தா பயமா இருக்காதா? என்ன சொல்றீங்க? அயனும் அறியாத அறியாதன்ட்டார். அந்த ரெண்டு வரியிலே முதல்ல முடிப்போம். அதாவது ரெண்டு பேருமே புகழ்ந்தார். அதுதான் சைவம். திருமாலை உலகத்தை விழுங்கியவன்னார். அப்படி சொன்னதுக்கு காரணம் திருமாலுடைய ஆற்றலை காட்டுவதற்காக. அவர் ஆற்றல் இல்லாதவர் கிடையாது. ஞாலத்தை பூமியை விழுங்குற அளவுக்கு ஆற்றல் இருந்தது. அப்போ அவர் பெரிய கடவுள் தானே அப்படின்னு கேட்டால், பூமி உலகங்கிறது அண்டத்தில் ஒரு பகுதி தான். நமக்கு எத்தனை புவனம் இருக்குது,
224.
224 இருக்கு.
அங்கே டேலி பண்ணணும். அங்கே டேலி ஆகாது. அங்கே போனால் யார் சாதாரணமாயிருவார்?
மால் சாதாரணமா
அங்கே சைவ சித்தாந்தத்துக்கு போகணும். 224 புவனங்களில் பூமிங்கிறது ஒரு பகுதி தான். அப்படி பார்க்கும்போது சைவ சித்தாந்தப்படி திருமால் வந்து பூமியை சாப்பிட்டது நம்முடைய ஸ்வீட் கடையில் இருக்கிற ஒரு லட்டு சாப்பிட்ட லெவல் தான் சைவத்தின்படி. திருமால் பூமியை சாப்பிட்டாதுங்கிற சைவர் எப்படி தான் பார்க்கணும்?
ஒரு
நம்ம நெல்லைலாலால் ஒரு லட்டு சாப்பிட்டதுக்கு சமந்தான். இதை போய் வைணவத்தில் சொன்னோம்னா நேற்று பத்திரிக்கை வச்சவருக்கு காதில் விழுந்தோன்னா எப்படி இருக்கும்? ஒரு லட்டு சாப்பிட்டதுக்கு சமம். அதாவது அந்த சூரபன்மனுக்கு இறைவன் வரம் கொடுக்குறாரு. அந்த மாதிரி வரத்தங்க சொல்லிடக்கூடாது. அதாவது எத்தனை அண்டங்கள்?
ஆமாம், நிறைய அண்டங்கள் 1000 கோடி இருக்கு.
அதாவது யுகம் 108 யுகம், 1008 அண்டம். 1008 அண்டங்களை 108 யுகம் ஆட்சி செய்யலாம். யாரு?
சூரபத்மன்.
சூரபத்மன்.
சூரபன்மன்.
அண்டத்தை விட பெருசு புவனம். அண்டத்தை விட எது பெருசு?
புவனம்.
புவனம். அவனுக்கு அவன் என்ன நினைச்சிட்டான்னா 108 யுகம் பெருசா தெரிஞ்சது. ஆனா சைவ சித்தாந்தப்படி 108 யுகங்கிறது சர்வசாதாரணம்.
ம்.
சைவ சித்தாந்தப்படி 108 யுகம்ங்கிறது ரொம்ப சாதாரணம். நம்ம என்ன சொல்றோம்? ரொம்ப சாதாரணமாக சொல்றோம்.
ம்.
பிரம்மதேவனுடைய கபாலத்தையும் திருமாலுடைய கபாலத்தையும் இறைவன் அணிவார்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம்.
ம். திருமால்.
அந்த புக்கு காட்டுங்க, இவங்க பார்க்கட்டு. பண்டில் 50 புக்கு, இது ஒரு பண்டில்னா ஒரு 50, இதே மாதிரி நமக்கு 4 பண்டில் இன்னும் வரணும். எடுத்துட்டு போங்க, கொண்டு போங்க.
ஒரு
என்ன தெரிஞ்சு சொல்லுங்க, பாடத்தை சொல்லுங்க.
ம்.
சைவ சித்தாந்தப்படி 108 யுகங்கள் 1008
108 அண்டங்கள். அண்டங்கள்.
அண்டங்கள்.
அண்டங்கள் அப்படிங்கும்போது அவனுக்கு அண்டங்கிறது புவனத்தில் சின்ன சின்ன பகுதி தான்.
ம்.
அவன் என்ன நினைச்சிட்டான்னா இது ரொம்ப பெருசுன்னு நினைச்சிட்டான். அப்போ முருகப்பெருமான் வந்து அவனுக்கு விஸ்வரூப காட்சி கொடுக்குறார்.
ம்.
காட்சி கொடுக்கும்போது இவனுக்கு கொடுக்கப்பட்ட அண்டங்கள், இவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட அண்டங்கள் அவருடைய கால் உரோமத்தில் பனித்துளி மாதிரி தொங்கிட்டு கிடக்குதான். எது?
அண்டங்கள்.
ஆமா, இவனுக்கு அதிகாரம் பண்ண கொடுக்கப்பட்ட அண்டங்கள் முருகனுடைய காலில் ரோமங்கள்ல எது மாதிரி தொங்கிட்டு கிடக்குதான்.
பனித்துளி.
அப்போதான் அவன் யோசிச்சானா, ஐயோ நம்ம எவ்வளோ சாதாரணம், முருகன் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு யோசிச்சான். காலம் வந்து யுகம்ங்கிறது 108 யுகம்ங்கிறது அவனுக்கு பெருசாக தெரிஞ்சது.
ம்.
ஆனால் சைவத்தில் கால அளவுங்கிறது சாதாரணம். இறைவனுடைய கணக்கில் நம்ம காலம் வேற, தேவர் ஆண்டு வேற, மனித ஆண்டு வேற.
ம். அவங்க
வேடிக்கையாக சொல்லுவார் ராமகிருஷ்ண பரமஹம்சர், கைலாயத்தில் திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுதான் சிவபெருமான்ட்ட, என்ன சாமி சார் ராவணன் பிறந்துட்டான் அப்படின்னாராம். அடுத்த நிமிஷம் ஒரு சத்தம் கேட்டேன், என்ன ராவணன் செத்துட்டான் அப்படின்னாராம். அப்படின்னா அந்த கேப்பில் அத்தனை யுகங்கள் போயிட்டு அர்த்தம். அந்த கேப்புக்குள்ளே என்னது
ம்.
எல்லா இதுவும் போயிடுச்சு.
பல வருடங்கள் போயிட்டுன்னு அர்த்தம். அதுக்குள்ளே ராவன் பிறந்து வாழ்ந்து ராமரோட சண்டை போட்டு செத்துட்டான்னு அர்த்தம். காலங்கள் வந்து சைவத்தில் சாதாரணங்கிறதுக்கு, இந்து மதத்தில் சாதாரணங்கிறதுக்கு ராமகிருஷ்ணனுடைய ஒரு உதாரணம் சொல்லுவார். என்ன உதாரணம்?
ராவணன் பிறந்ததற்கும்
கைலையில்
அதாவது கைலைக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுதான் சிவபெருமான்ட்ட என்ன சத்தம்னு கேட்டாங்களா, ராவணன் பிறந்துட்டானுங்க அப்படின்னாராம்.
சத்தம்.
ஒரு நிமிஷத்துல இன்னொரு சத்தம் கேட்டது, என்ன என்ன செத்துட்டான் அப்படின்னாராம். அதாவது இறைவன் கண் முன்னால நம்முடைய பல ஆண்டுகள் அவருக்கு சில வினாடிகள் தான். அதனாலதான் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்று.
ம்.
இறைவனே காலம்தான். காலம் யார் கட்டுப்பாட்டில்?
இறைவன் கட்டுப்பாடு.
அவன் நினைச்சா காலத்தை நீட்டுவான்.
ம்.
மார்க்கண்டேயருக்கு காலத்தை நீட்டினாரு.
எட்டு.
என்ன சொல்றீங்க? காலத்தை நீட்டி பெற்ற வரலாறு உலகத்தில் மார்க்கண்டேயனுக்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது. இந்து மதத்திலே கிடையாது, சைவத்திலே கிடையாது. யாரை தவிர? மார்க்கண்டேயரை தவிர.
ம்.
அதனால அந்த திருமாலுடைய பெருமையை சொன்னது மட்டுமல்ல, சைவ சித்தாந்த அளவிலிருந்து பார்த்தா திருமால் உலகை உருண்டது எதற்கு சமம்? நெல்லை லாலால ஒரு லட்டு சாப்பிட்டதுக்கு சமம். இப்படி முதல் முதல்ல சொல்லி வம்பெழுத்தது நம்மளாக தான் இருக்கும். நெல்லை லாலா லட்டு ஒன்று சாப்பிட்டதுக்கு சமம், அவ்வளோதான். இவ்வளவு வீட்டில் வேற பூ வச்சு அவரை வேற கும்பிடுறேன். அடுத்து பிரம்மதேவனை கோலத்து அயன்னார், அழகா இருக்கிறவன்னு சொன்னார். அதாவது காக்கும் கடவுள்ங்கிறதுனால உலகத்தை தன் வயிற்றுக்குள் வைக்கக்கூடிய ஆற்றல் இருந்ததை சொன்னார். பிரம்மதேவன் வேதம் கற்பிக்கிறவர். பிரம்மதேவன் வேதத்தை கற்று கற்பிக்கிறவர். அவருக்கு ஏன் 4 முகம்? 4 திசையில் உள்ள அறிவையும் பெற்றுக்கொண்டவன்.
நான்கு வேதங்கள்.
குறிப்பாக 4 வேதங்களையும் தெரிஞ்சவங்கிறதான் 4 முகம். எப்பவுமே அறிவாளி அழகா இருக்கணும், அப்போதான் அது நல்லா இருக்கும்.
ம்.
அறிவா அதற்காகத்தான் அவங்க தங்களை தாங்களே பெரிய பட்டுடைய ஆடை, பட்டு பீதாம்பரம் எல்லாம் போட்டு தங்களை அலங்கரித்துக் கொள்றதுக்கு அதான் காரணம்.
ம்.
நீங்கள் நடராஜரோட பாருங்க, தட்சிணாமூர்த்தியுடைய கோலம் வித்தியாசம் வரும். நடராஜர் ஒரு வகையை இழுப்பார், தட்சிணாமூர்த்தி வேற மாதிரி ஈர்ப்பார். நடராஜர் இருக்கிறது ஆனந்த நிலை, தட்சிணாமூர்த்தி இருக்கிறது ஞான நிலை. ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரெண்டு பேரையும் அலங்காரம் பண்ணி பாருங்க, தட்சிணாமூர்த்தியினுடைய ஈர்ப்பு வேற, நடராஜருடைய ஈர்ப்பு வேற.
நடராஜன்.
ஆமாம், அதனாலதான் கோலத்து அயனும்னார். அறியாதது ரெண்டு பேருக்கும் போதும், ரெண்டு பேருமே அறியலன்ட்டார். அறியாத காரணம் நம்ம பல முறை பேசிட்டோம். அவர்களுக்கு சிவனை நாடுதல் இல்லை. பேசணுமில்ல, தேடினார்களே விட நாடவில்லை. தங்களை கடவுளாக நினைத்தார்கள், முனைப்பு இருந்தது, என்ன செய்யவில்லை? சாதனம் செய்யவில்லை.
ம்.
சாதனம் செய்யாததுனால என்ன வரல? பக்குவம் வரல. செய்த சாதனங்களும் எதற்காக போய்விட்டது? பதவிகளுக்காக போய்விட்டது. அதனால தான் அறியவில்லை. அயனும் அறியாத சீலத்தவன் ஊர். சீலம் எளிமை உடையவனுடைய ஊர். உரையில சீலம் என்பதற்கு சுத்தமானவன் பொருள் கொடுத்துருக்காங்க, குறிப்புரையில் எளிமைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே எடுத்துக்கலாம், ரெண்டுமே நல்லா இருக்கு.
ம்.
அறியாத தூயவன், இந்த இடத்துல தூயவனுக்கு வேலையே கிடையாது, எளிமையானவன் நல்லா இருக்குது.
எளிமையானவன், அறியாத எளிமையானவன். அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு.
எளியவன்.
அதான் அந்த திருவாசகத்தை போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. சீலம்ங்கிறதுக்கு எளிமைங்கிற பொருள் தான் நல்லா இருக்கு. சிவனுவன் தூயவனா தூயவனா இல்லையாங்கிறது இங்கே ஆராய்ச்சியே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஆராய்ச்சி பண்ணலையே. அந்த வரியை போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது. அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியவன் மாணிக்கவாசகர். கனவிலும் தேவர்க்கு அரியோய் போற்றி, ரெண்டாவது பிரமாணம். கனவிலும் தேவர்க்கு அரியோய் போற்றி, நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி. இதெல்லாம் அருமையும் எளிமையும். ஒரு செக்டாருக்கு அருமையா இருக்கிறாரு,
ஒரு தட்டுக்கு எளியவன்.
ஒரு செக்டாருக்கு எளிமையா இருக்கிறார். அருமையில் எளிய அழகே போற்றி, அது மாணிக்கவாசகர் தான். 3 பிரமாணம் கொடுத்துருக்குறோம் அந்த சீலம்ங்கிறதுக்கு மட்டும். மூன்றாவது வரியில சிலர் கூடின்னு இருக்குது. அந்த சிலர் கூடிங்கிறத திருக்கூட்டம் குருலிங்க சங்கமமாக மாற்றிக்கணும். சிலர் கூடி சங்கமம், இறைவன் இருக்கிறார் லிங்கம். கடந்த மந்திரங்களும் சரி இந்த மந்திரங்களும் சரி இறைவனை யாரா காட்டிக்கிட்டு வருது?
குரு.
குருவாக தான் காட்டுது. அதான் குருலிங்க சங்கம். அடுத்த வரியில இருக்குது குரு வர்றாரு. மாலை தீர் மயிலாடுதுறையே. மாலைனா மயக்கம். உரையில அப்படியே போட்டாங்க, அறியாமைன்னு போட்டாங்க. எல்லாரும் கூடி அறியாமையை நீக்கிடுறாங்க. எல்லாரும் கூடி செல்வம் பெறுவதற்காக வழிபாடு, நோய் நீங்குவதற்காக வரம் வேண்டி வழிபாடு, மழை வேண்டி வரம் வேண்டி வழிபாடு. முந்தன மந்திரம் பாருங்க, 8ஆம் மந்திரத்தில் கடைசி வரி, வரங்கொள் மயிலை மயிலாடுதுறை. ஆனா இங்க எதற்காக எல்லாரும் ஒன்று சேர்றாங்க? அறியாமையை நீக்கிக் கொள்வதற்காக.
மயக்கத்தை நீக்கிக் கொள்வதற்காக.
எல்லாரும் மொத்தமாக போறாங்க. எங்க போறீங்க? ஆணவ மலம் நீக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். அதை நான் கற்பனை பார்த்தாலே வித்தியாசமா இருக்கு. எல்லாரும் கூடுனாங்களாம், எதுக்காக?
ஆணவ
ஆணவ மலத்தை நீக்கிக் கொள்வதற்காக போனாங்களா அப்படிங்கிறார். அப்படின்னா அவர்கள் என்ன பக்குவ நிலையில இருந்தாங்கன்னு பார்க்கணும். சரியையில் எவ்வளோ இருந்திருப்பாங்க, கிரியையில் எப்படி இருந்திருப்பாங்க, யோகத்தில் இருந்திருப்பாங்க, ஞானத்தில் என்ன நிலை இவர்களுக்கு? இது கடம் முடிந்த நிலை, முடிந்த முடிவான நிலை, ஜீவன் முக்தர் நிலை.
ம்.
அதனால தான் வார்த்தையை கவனமாக போட்டார், சிலர் கூடினார்.
ம்.
சிலருங்கும் போதே அது யாரை குறிக்குது?
இது ஜீவன் முக்தி.
ஜீவன் முக்தர்கள், மிக பக்குவப்பட்டவர்கள். ஒரு வார்த்தை பாருங்க, என்ன அழகான வார்த்தை. பலர் கூடின்னு சொல்லியிருக்கலாம்ல. பலர் கூடி அறியாமை போகிறதுக்காக பலர் கூடி போவாங்களா? இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஆட்டோவில் கட்டி அறியாமை, ஆணவமலம் என்ற அறியாமை நீங்குவதற்காக நாளைக்கு வழிபாடு அப்படின்னு ஒரு விளம்பரம் போடுவோம். வழக்கமாக கோயிலுக்கு வர்றவங்க கூட வரமாட்டான், உண்டா இல்லையா?
வரும்.
ஆணவமலம் என்ற அறியாமை நீங்குவதற்காக முருகன் வழிபாடு, பழனி யாத்திரை அப்படின்னு யாராவது யாத்திரை போகிறாங்களா? யாத்திரை போகிறவங்ககிட்ட கேட்டோம்னா அது நம்ம போக முடியாது. முதல்ல அதை ஒத்துக்கணும், நம்மளால் முடியாது, அதை ஒத்துக்கணும். அவங்க போகிறாங்க, அவங்க காலை தொட்டு கும்பிடணும். ஆனால் அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு நல்லா இருக்குது, நினச்சதெல்லாம் நடக்குது, முருகன் எங்களை காப்பாற்றுறாரு, இரவும் பகலும் துணையாக இருக்கிறாரு, தொழில் நல்லா இருக்குது, கூட இதுவே பெரிய விஷயம் தானே.
வாய்ஸ்.
ஞானம் வருது வராமல் போகுது, அடுத்த பிறவியில் வந்துட்டு போகுது, இது பெரிய விஷயம் இல்லை. அதுதான் காரணமாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அடியாரும் நிச்சயமாக வீடு பேருக்காக போகிறோம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?
ஒருத்தன்
மலம் நீக்கிக்க போறோம்.
அந்த ஞானசம்பந்தர் தான் அப்படி சொல்கிறாரு. கோயிலுக்கு போனாங்க, எதை தீர்த்துக்கிட்டாங்கிறாரு, ஆணவ மலத்தை நீக்கி கொண்டார்கள் அப்படிங்கிறார்.
மயக்கம்.
மாலைத்தீர் மயிலாடுதுறையே என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் சமணர்கள் வர்றாங்க. சமணர்கள் தான் வராத, நம்ம சேர்த்து அடுத்த வகுப்பில் பார்த்துக்கலாம். இதை எடுத்துக்கிடுங்க, அடுத்த பதிவுக்கு ரெடியாகுங்க. நம்ம ஒரு இடையிடையே ஒரு பண்டார சாஸ்திரம் படிக்கலாம்.